ஐம்பெரும் விழாவினுடைய நாயகர்களாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அன்பிற் சகோதரர் நந்தகோபால் அவர்களே, மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ஆசை தம்பி அவர்களே, மாநில தலைவர் KPK Selvaraj அவர்களே, மாநில நிர்வாகிகளே மற்றும் மாவட்ட நிர்வாகிகளே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கும் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த மிகப்பெரிய இந்த நிகழ்ச்சிக்காக நாம் இரண்டு பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒன்று, இதை ஐம்பெரும் விழா என்று அழைப்பதிலே போட்டிருந்தால் கூட இது ஒரு மிகப்பெரிய மாவட்ட மாநாடு போன்று நடத்தி காட்டிய தலைவர் நந்தகோபால் அவர்களுக்கும் ஆசைத்தம்பி அவர்களுக்கும் நாம் மிகப்பெரிய கரவொலி எழுத்தி வாழ்த்தை சொல்ல வேண்டும். இரண்டாவதாக, இந்த நிகழ்ச்சி மிக அற்புதமாக அமைவதற்கு மூல காரணமாக விளங்கிய இந்த வளாகத்தை, இந்த பொறியியல் கல்லூரியினுடைய வளாகத்தை கொடுத்து உதவிய இந்த பொறியியல் கல்லூரியினுடைய நிர்வாகிகள் தலைவர் அண்ணாதுரை, செயலாளர் தங்கராசு, தாளாளர் கமலமுருகன் ஆகியோருக்கு உள்ளிட்ட நிர்வாக குழுவினருக்கு நாம் மிகுந்த கரவொலி எழுப்பி அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இது அற்புதமான விழா. இந்த விழாவை பற்றி என்னிடத்திலே பேசிய நம்முடைய தலைவர் அவர்களும் செயலாளர் அவர்களும் மிக ஆழ்ந்த ஒரு விஷயத்தை சொன்னார்கள். நம்முடைய இளைஞர்களுக்கு நம்முடைய குலத்தினுடைய வரலாறும் நம்முடைய மாவட்டத்தினுடைய வரலாறும் நம்முடைய மாநில சங்கத்தினுடைய வரலாறும் தெரியாமல் இருக்கிறது, இவற்றை தெரிவிக்க வேண்டியது உங்களுடைய கருத்து என்று சொன்னார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் சொல்லுவதற்கு நான் தயாராக இருந்தால் கூட நீங்களெல்லாம் கேட்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் உணவு இடைவேளைக்கு பிறகு உணவு உண்டு வந்து கூட இவ்வளவு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் உங்களை பாராட்டுவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக இந்த சங்கம், நாம் எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே எல்லோரும் என்ன சொல்லுகிறோம்? செங்குந்தரிடத்திலே ஒற்றுமை வேண்டும், ஒற்றுமை வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஒன்றை நினைத்து பாருங்கள், ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் இந்த அரங்கத்தில் 5000 பேர் கூடியிருக்க முடியுமா? ஒற்றுமை இல்லை என்று யார் சொன்னது? நாம் எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். அதில் எந்த விதமான, ஆனால் சிலவற்றில் நாம் வேறுபட்டிருக்கிறோம் என்பதற்கு நான் பின்னால் வருகிறேன். நாம் எல்லாம் இப்படி கூடியிருப்பதற்கு ஒரு மூல காரணம் ஒன்று உண்டு.
அது என்ன காரணம் என்று சொன்னால், 1927ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் நாள் ஒரு சங்கத்தை துவங்க வேண்டும் என்று ஒரு பெரிய வள்ளல் நினைத்தார். அந்த வள்ளல் சபாபதி முதலியார், திருவாரூரை சேர்ந்தவர். அவர் மிகச்சிறந்த வணிகர், வியாபாரி. வியாபாரத்திற்காக வெளியூர்களுக்கெல்லாம் செல்லுகிற பொழுது நம்மவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருப்பதும், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பொது நிலங்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் நம்மிடத்திலே கருத்து வேறுபாடு கொண்டு வழக்காடி வந்ததையும் பார்த்த அவர், நாம் எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் பழகுவதும், ஒருவரை ஒருவர் நேசிப்பதும், ஒருவரோடு ஒருவர் உறவாடுவதும் தான் இதற்கு ஒரே தீர்வு என்று கண்டு தான் செல்லுகின்ற ஊர்களிலெல்லாம் நமக்கு ஒரு சங்கம் வேண்டும் என்கிற பரப்புரையை நிகழ்த்தினார். அப்படி ஏற்பட்டதனுடைய விளைவாகத்தான் 1927ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி செங்குந்த மகாஜன சங்கம் துவங்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாகவே 5 மாதங்களுக்கு முன்னால் செங்குந்த மித்திரன் என்கிற ஒரு பத்திரிகை துவங்கப்பட்டது. செங்குந்த மித்திரன் என்கிற பத்திரிகை ஜனவரி மாதம் துவங்கப்பட்டு அதற்கு பிறகு 4 மாதங்கள் கழித்துத்தான் செங்குந்த மகாஜன சங்கம் துவங்கப்பட்டது. அந்த பெரியவர் ஒன்றை நினைத்தார். என்ன நினைத்தார் என்று சொன்னால், இந்த செங்குந்தர்கள் எல்லாம் வறுமையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கல்வி அறிவு போதாமல் இருக்கிறது, அவர்களுடைய அடித்தட்டு நிலையிலே இருக்கிற மக்களை விளிம்பு நிலையிலே இருந்து உயர்த்தி பிடித்தால்தான் அவர்களுடைய எண்ணம் வளர முடியும். அதற்காக என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு ஒரு தொழில் வேண்டும். அந்த தொழிலிலே அவர்கள் பொருள் ஈட்ட வேண்டும். வள்ளல் சபாபதி முதலியார் கண்ட கனவு என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு செங்குந்தனும் தொழிலில் வெற்றி அடைய வேண்டும், ஒவ்வொரு செங்குந்தனும் நிறைய சம்பாதிக்க வேண்டும். நல்ல கவனிச்சுக்கங்க, பொருளாதார வளர்ச்சியில் ஒவ்வொரு செங்குந்தனும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று மனதார விரும்பியவர் வள்ளல் சபாபதி முதலியார். அதற்கு என்ன ஒரு யோசனையை சொன்னார் என்று சொன்னால், கிராமங்களில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டாக தொழில் செய்யுங்கள், ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய பல பேர் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யுங்கள். அதற்கு முன்னுதாரணமாக தான் நடத்தி வந்த 6 கடைகளை ஒன்றிணைத்து 16 கூட்டாளிகளை ஒன்றாக சேர்த்து மதராஸ் பாளையக்காட் கம்பெனி என்ற ஒன்றினை உருவாக்கினார்.
இதுவெல்லாம் முன்னுதாரணமாக இருந்து நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம். இந்த பாடங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் இன்னும் எங்கெங்கெல்லாம் வளராமல் இருக்கிறோமோ அந்த வளர்ச்சிக்கு வித்திட வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இந்த மாவட்டத்தினுடைய மாநாடு இன்று சிறப்புடைகிறது என்று சொன்னால் இதில் கலந்து கொண்டவர்களில் 100 பேராவது தங்களுடைய பொருளாதாரத்தில் அடுத்த ஆண்டு உயர்ந்திருக்கிறார்கள் என்ற செய்திதான் உண்மையாக இந்த மாநாட்டினுடைய பெருமையாகும். அதற்கு பிறகு அவருக்கு கொழும்போடு தொடர்பு இருந்தது. கொழும்பிலே வாணிகம் செய்து வந்தார். கொட்டைப்பாக்கு வியாபாரிகளிடத்திலே தொடர்பு இருந்தது. அந்த கொட்டைப்பாக்கு கொழும்பு கொட்டைப்பாக்கு கம்பெனி என்ற ஒன்றினை உருவாக்கி அதில் நம்மவர்களை எல்லாம் பங்குதாரர்களாக சேர்த்தார். குடியாத்தத்தில் திருமகள் நூற்பாலை ஒன்றை உருவாக்கி நிறைய செங்குந்தர்களை அவர் பங்குதாரர்களாக ஆக்கினார். அந்த உயர்ந்த மனிதர்களுடைய லட்சியங்களை எல்லாம் நினைத்து பாருங்கள். அவர்கள் எப்படி நாமெல்லாம் எதிர்காலத்தில் இந்த செங்குந்தர்கள் எல்லாம் பொருளாதார வளர்ச்சியில் முன்னேற்றம் அடைய வேண்டும், கல்வியில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர் வள்ளல் சபாபதி முதலியார் அவர்கள் தஞ்சாவூரிலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி 1944ஆம் ஆண்டு தஞ்சை ஜில்லா செங்குந்த மகாஜன சங்கம் என்று உருவாக்கினார். இந்த கருத்து மிக மிக முக்கியமான கருத்து. இந்த கல்வி உதவித்தொகை நடக்கிற இந்த விழாவில் நீங்கள் எல்லோரும் கவனமாக கேட்க வேண்டிய கருத்து. அப்போது அவர்கள் அந்த சங்கத்தினுடைய பெயரையே எப்படி வைத்தார்கள் தெரியுமா? தஞ்சை ஜில்லா செங்குந்த மகாஜன சங்கம் கல்வி சங்கம் என்று வைத்தார். தஞ்சை ஜில்லா செங்குந்த மகாஜன கல்வி சங்கம் என்ற பெயரினை வைத்தார். முதலிலே நம்மவர்கள் கல்வியில் உயர வேண்டும், எல்லோருக்கும் கல்வி வேண்டும். அந்த கல்வியினால் பெற்ற பயனாக எல்லோரும் அரசு உத்தியோகத்தில் பணிபுரிய வேண்டும், உயர்ந்த அதிகாரத்தை பிடிக்க வேண்டும். நம்மவர்கள் அதிகாரத்தை பிடிக்கிற பொழுது கீழ்த்தட்டில் இருக்கிற நம்மவர்களை உயர்த்துகிற மனப்பாங்கு நம்மிடத்திலே வளர வேண்டும். எப்படியெல்லாம் கற்பனை கண்டார்கள். அந்த மகான்களை நினைத்து பாருங்கள். அப்படி நினைத்து பார்ப்பதற்கான விழாதான் இந்த விழா. 1947ஆம் ஆண்டு அவர்கள் ஒரு உண்டியல் ஒன்றை அந்த மாவட்டத்தில் இருக்கிற வணிகர்களுக்கெல்லாம் கொடுத்தார்கள். அந்த உண்டியலில் ஒவ்வொருவரும் தங்களால் முயன்ற பணத்தை போட வேண்டும். அந்த பணத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் கல்வி உதவித்தொகையை கொடுக்க வேண்டும். எவ்வளவு அற்புதமான திட்டம் பாருங்கள். 1947 துவங்கப்பட்டது. அந்த உண்டியலின் மூலமாக முதல் முதல் வசூலான தொகை எவ்வளவு தெரியுமா? 605 ரூபாய்.
1947 நம்முடைய செங்குந்தர்கள் தங்களுடைய உண்டியல் மூலமாக சேர்த்து கல்வி உதவித்தொகையாக கொடுத்த முதல் தொகை 650 ரூபாய். அதில் முதல் ஆளாக 1947ஆம் ஆண்டு மேஜர் சுந்தர்ராஜன் என்பவர் ஒரு கல்வி உதவித்தொகையை பெறுகிறார். அவர் பெற்ற தொகை 52 ரூபாய். 52 ரூபாய் தான் அவர் கல்வி உதவித்தொகையாக பெறுகிறார். இப்படியாக தஞ்சை ஜில்லாவினுடைய கல்வி மகாஜன கல்வி சங்கம் நடைபெற்றுக் கொண்டு ஆண்டுதோறும் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறது. 1987ஆம் ஆண்டு ஒரு கற்பகத்தரு கல்வி அறக்கட்டளை என்ற ஒன்றை உருவாக்குகிறார்கள். ஒரு எஜுகேஷனல் என்டோமெண்ட் ஃபவுண்டேஷனை உருவாக்குகிறார்கள் அன்றைய காலகட்டத்தில். அப்படி உருவாக்குகிற பொழுது இந்த 52 ரூபாய் வாங்கினார் இல்லையா முதன் முதலாக கல்வி உதவித்தொகை, அவர் தன்னுடைய பங்களிப்பாக 2350 ரூபாயை கொடுத்து முதன் முதலாக இந்த கல்வி கற்பகத்தரு அறக்கட்டளைக்கு பங்களிக்கிறார். இதை இந்த நேரத்தில் நான் சொல்லுவதனுடைய நோக்கம் ஒன்று உண்டு. கல்வி உதவித்தொகை பெறுகிற அத்துணை பேரும் இன்று 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு கல்வி உதவித்தொகை நாங்கள் கொடுக்கிறோம். இந்த மாவட்ட சங்கம் வழங்குகிறது. இது மேன்மேலும் வளர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கொடுப்பதற்கான வல்லன்மை இந்த மாவட்ட சங்கத்திற்கு இருக்கிறது. இந்த மாவட்ட சங்கம் கொடுக்கிற கல்வி உதவித்தொகையினால் படித்து பட்டம் பெற்று மிகச்சிறந்த பதவிகளில் வருபவர்கள், தொழில் புரிபவர்கள் பின்னாளில் திருப்பி பல மடங்காக இந்த மாவட்ட சங்கத்திற்கு கல்வித்தொகையை கொடுப்பீர்களேயானால் நாம் இன்னும் பல்லாயிரம் பேருக்கு இந்த உதவியை தொடர்ந்து செய்ய முடியும். அப்படி செய்கிற பொழுதுதான் இந்த சங்கம் இன்று எடுக்கக்கூடிய இந்த முன்முயற்சிக்கு நீங்கள் கொடுக்கிற பேராதரவாக இருக்க முடியும். அதற்காகத்தான் இந்த தஞ்சை ஜில்லாவினுடைய கல்வி மகாஜன சங்கத்தினுடைய நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டினேன். 52 ரூபாய் பெற்றவர் 2350 ரூபாய் திருப்பி கொடுக்கிறார். கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன? நான் பெற்றேன் இந்த சங்கத்தின் மூலமாக, நான் வளர்ந்தேன் இந்த சங்கத்தின் மூலமாக, நான் தொழில் பெற்றேன் அல்லது பதவி பெற்றேன் இந்த சங்கத்தின் மூலமாக. ஆக இதற்கு திருப்பி செலுத்த வேண்டியது என்னுடைய மகத்தான கடமை, மகத்தான பணி என்று ஒவ்வொருடைய செங்குந்தனுடைய இளைஞனின் உள்ளத்திலும் அது பதியுமானால் நம்முடைய சங்கத்தில், நம்முடைய குலத்தில் படிக்காதவர்களே இல்லை என்கிற நிலையை நாம் உருவாக்கிவிட முடியும். அப்படிப்பட்ட நிலையை உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லோரும் தயாராக வேண்டும் என்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்ததாக இந்த மாவட்ட மாநாட்டை பற்றி சில செய்திகளை சொல்லுகிறேன். இந்த மாவட்டமானது 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி இந்த மாவட்ட சங்கம் துவக்கப்பட்டது. இந்த மாவட்ட சங்கம் துவக்கப்பட்ட பொழுது இதற்கு அரும்பணியாற்றிய சிலரை நாம் மறக்கவே முடியாது. RAN Muthusamy Mudaliar அவர்கள் பம்பரமாக சொல்கின்றார்கள். அவர் மிகச்சிறந்த கல்வி படிப்பாளி அல்ல, ஆனாலும் கூட நம்முடைய சமுதாயம் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மாமனிதர். அவர் மிகச்சிறந்த தொழிலதிபராக இருந்தார். ஆனாலும் கூட எல்லோருக்கும் தொழில் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம் கொண்டவராக இருந்தார். அவர் காலத்திலே இந்த மாவட்டம் மிகப்பெரிய வலிமையை பெற்றிருந்தது. அப்போது RAN Muthusamy முதலியாருக்கு வாய்த்த செயலாளர் PK Nanjappa Mudaliar, பொருளாளர் MS Palaniappa Mudaliar. இவைகளெல்லாம் வரலாறுகள். இவைகளையெல்லாம் நாம் மறந்துவிட்டு நாம் செங்குந்த மகாஜன சங்கத்தின் நினைவில் கொள்ள முடியாது. அப்படியானால் அது உண்மையாக இருக்குமானால் இனி வருங்காலம் நந்தகோபாலையும் ஆசை தம்பியும் மறந்து போய்விடும். அப்படி மறந்து போய்விட்டால் நன்றி கெட்ட சமுதாயத்திற்கு தொழிலை விட்டுவிட்டு வேலை செய்வதற்கும் சேவை செய்வதற்கும் ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள். ஆக இவர்களை போற்றி காக்க வேண்டியது நம்முடைய கடமை, தலையாய கடமை. யாரெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு குலம் தலைப்பதற்காக சேவை செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் நினைவில் கொள்ளுவதும் கொண்டாடுவதும் நம்முடைய கடமை என்பதனை நீங்கள் கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற பெரியவர்களை எல்லாம் பாருங்கள், கீழே இருக்கிற படத்தில் உள்ளவர்களையெல்லாம் பாருங்கள், காலையில் விருது பெற்றவர்களை எல்லாம் பாருங்கள். அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு பங்கை அளித்தவர்களாகத்தான் நிச்சயமாக இருப்பார்கள். RAN Muthusamy Mudaliar ஒரு செய்தி, பெரிய செய்தியை செய்தார். என்னவென்று சொன்னால், 7 வட்டச்சங்கங்களை உருவாக்கினார், 10 ஒன்றிய சங்கங்களை உருவாக்கினார், 2 நகர சங்கங்களை உருவாக்கினார், 135 கிளை சங்கங்களை உருவாக்கினார். 1988 நடைபெற்ற சென்னை மாநாட்டுக்கு ஈரோட்டிலிருந்து, ஈரோடு மாவட்டத்திலிருந்து 106 பஸ்கள் புறப்பட்டு சென்றன. 106 பஸ். அந்த 106 பஸ்ஸில் செல்லக்கூடிய அத்துணை மக்களுக்கும் தேவையான தண்ணீர், உணவு, போக்குவரத்து செலவு அத்தனையும் மாவட்ட சங்கம் ஏற்றுக்கொண்டது. நினைத்து பாருங்கள், நம்முடைய ஈரோடு மாவட்ட சங்கம், அப்போது பெரியார் மாவட்ட சங்கம், மாநில சங்கத்தோடு எந்த அளவிற்கு உடன்பட்டு எந்த அளவிற்கு இந்த சங்க மக்களுக்காக செய்தது என்பதனை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைமைச் சங்கத்திற்கும் இந்த மாவட்ட சங்கத்தினுடைய பங்களிப்பு என்ன என்பதனை நாம் பார்க்க வேண்டும். தலைமைச் சங்கத்திற்கு இந்த மாவட்ட சங்கம் மிகப்பெரிய பங்களிப்பை அளித்திருக்கிறது. MP Nachimuthu Mudaliar அவர்கள் 1947 இருந்து 1952 வரை மாநில பொதுச் செயலராக பணியாற்றியிருக்கிறார்கள்.
1976 1987 வரை மாநிலத்தினுடைய 6வது தலைவராக பதவி வைத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்கள் 1940 முதல் 1947 வரை அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார்கள். நாச்சிமுத்து முதலியார் அவர்களும் நம்முடைய மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்களும் கல்விக்காகவும் தொழிலுக்காகவும் செங்குந்தர்களுடைய வசிக்கிற ஊர்களில் ஏறி இறங்காத ஊர்களே கிடையாது என்று நான் சத்தியமிட்டு சொல்லுவேன். சுத்தானந்தன் அவர்கள் 1987 முதல் அவர் இறக்கின்ற வரையிலும் அவர் தலைவராக இருந்தார். 1978 முதல் 1991 வரை நான் மாநிலத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளராக நான் செயல்பட்டேன். அப்போது ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இளைஞர்களுக்கெல்லாம் வேலை, இப்போது நம்ம என்டர்பிரனர் செமினார் என்று நடத்துகிறோம், தொழில் முனைவோர் கருத்தரங்கம் என்றெல்லாம் நடத்துகிறோம். நினைத்து பாருங்கள், 1978 தொழில் முனைவோர் மாநாட்டினை ஒவ்வொரு மாவட்டம் தோறும் நடத்திய பெருமை நம்முடைய மாநில சங்கத்திற்கு உண்டு. அவர் சடையப்பன் அவர்கள் எல்லாம் மறந்திருக்க கூட வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நான் பேசுகிற போது குறிப்பிட்டிருக்கிறேன், பெரிய தொகை தேவையில்லை, 5000 ரூபாய் இருந்தால் போதும், ஒரு பாப்கார்ன் மிஷின் போடலாம் என்று. உன்னுடைய தொழிலை பாப்கார்ன் மிஷினில் இருந்து நீ ஆரம்பி என்று நான் பேசியிருக்கிறேன். ஆக ஒவ்வொரு சிறு தொழிலுக்கும் குறு தொழில்களுக்கும் எண்ணற்ற வாய்ப்புகள் உண்டு என்று அந்த துறையில் யாரெல்லாம் சிறந்தவர்களோ அவர்களை அழைத்து வந்து நாம் கருத்தரங்கங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனால் அவைகள் இனி வருங்காலத்தில் தொடரப்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் அத்துணை பேரும் படித்துவிட்டு வேலைக்கு செல்பவர்கள் சிலர், ஆனால் வேலை இல்லாமல் இருப்பவர்கள் பலர். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நான் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறோம் என்று மாவட்ட சங்கமும் தலைமைச் சங்கமும் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய கடமை நம்மிடத்திலே இருக்கிறது. படிப்புக்கு உதவி செய்கிறோம், மிகப்பெரிய செய்தி. ஆனால் படித்து முடித்த பிறகு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுப்பதும் நம்முடைய கடமை. நாம் முதலீடு போட வேண்டியதில்லை, அவர்களுக்கு வாய்க்கால் வெட்டி கொடுத்தால் போதும், அவர்கள் நீர் பாய்ச்சி தங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுவார்கள். அடுத்ததாக ஒன்று சொல்ல வேண்டும், நம்முடைய பத்மஸ்ரீ MP Nachimuthu Mudaliar அவர்களை பற்றி நான் அறிந்த வகையில் பல பேரிடம் பழகி இருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு நிறைய கிடைத்திருக்கிறது. பல பொது சங்கங்களிலும் பொது இடங்களிலும் பழகுகிற வாய்ப்பு நிறைய கிடைத்திருக்கிறது. ஆனால் பத்மஸ்ரீ MP Nachimuthu Mudaliar அவர்களைப் போல ஒரு ஆளுமை மிக்க தலைவரை நான் இதுவரையிலும் கண்டதில்லை. இனிமேல் கண்டால் அவரையும் நான் போற்றுவேன், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இதுவரையில் கண்டதில்லை, இனிமேல் கண்டால் அவர்களையும் வாழ்த்துவேன், போற்றுவேன், அவர்கள் அடியொற்றி நடப்பதற்கு தயாராகவும் இருக்கிறேன். நம்முடைய பத்மஸ்ரீ நாச்சிமுத்து முதலியார் அவர்கள் நூல் வியாபாரம் செய்து வந்த குடும்ப பின்னணியை கொண்டவர்கள். நூல் வியாபாரம் செய்து வந்த குடும்ப பின்னணியை கொண்டவர்கள். சென்னிமலையில் முதல் முதல் அட்வொகேட் ஆனவர் அவர்தான். படிப்பில் முதல் அட்வொகேட். சிறிது காலம் அவர் வழக்கறிஞர் தொழிலை செய்து வந்தார். அதற்கு பிறகு அவர் CS Ratna Sabapathi Mudaliar, இப்போது RS புரம் என்று கோவை சொல்லுகிறதே, அந்த RS புரத்தினுடைய சொந்தக்காரர் ரத்தன சபாபதி முதலியார் அவர்களினுடைய ஈர்ப்பினாலே இவர் கூட்டுறவு சங்கங்கள் அமைப்பதில் ஈடுபாடு கொண்டிருக்கிறார். அதில் முதன் முதலாக 1941ஆம் ஆண்டு சென்டெக்ஸ் என்கிற நிறுவனம் கூட்டுறவு ஸ்தாபனம் தொடங்கப்படுகிறது. 52 உறுப்பினர்களை கொண்ட அந்த சங்கம் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஆலமரமாக, மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை உள்ளடக்கியதாக, எல்லோரும் திரும்பி பார்க்கிற, உலகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு வண்ணமயமான துணிகளை உருவாக்க முடியும் என்கிற நிலையை உருவாக்கியவர் MP Nachimuthu Mudaliar அவர்கள். ஏற்றுமதி செய்வதற்காக பல நாடுகளை சுற்றுப்பயணம் செய்து கைத்தறி துணிக்கு மிகப்பெரிய ஏற்றுமதி வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்தவர் MP Nachimuthu Mudaliar அவர்கள். MP Nachimuthu Mudaliar அவர்களோடு நான் 1975 அவர் இறக்கிற 1987 முறை சிவானந்தம் அவர்களை சொன்னதைப் போல ஒரு செல்லப்பிள்ளை போல் இருந்தவர். அது மிக பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன். அவர் சொல்வதையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொள்வதும், ஒவ்வொரு மாநாட்டிலும் தீர்மானம் போடுகிற பொழுது தீர்மான குழுவில் முன்னின்று தீர்மானங்களை அமைப்பதிலும் என்னுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருந்திருக்கிறது. அந்த வகையில் அருகிலிருந்து பார்த்தவன் என்கிற முறையில் சொல்லுகிறேன். அவர் எனக்கு என்னுடைய தொடர்புக்கு முன்னால் 75க்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை நேருவோடு நேரடி தொடர்பு கொண்டவர், ஜவஹர்லால் நேருவோடு நேரடி தொடர்பு கொண்டவர். நீங்கள் VP Singh அவர் அழைத்தால் வருவதற்கு தயாராக இருந்து வந்தவர். அண்ணாதுரை முதல் கலைஞர் வரை இவர் என்ன சொன்னாலும் கேட்டவர்கள். காமராஜர் இவர் என்ன சொல்லுவார், என்ன சொல்ல வேண்டும் என்று கலந்து ஆலோசிப்பவர். எம்ஜிஆர் அவர்கள் சொல்லவே வேண்டாம். எம்ஜிஆர் அவர்களோடு நம்முடைய எம்பிஎன் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சி, நெகிழ்வான நிகழ்ச்சியை நான் சொல்லுகிறேன். நான் அந்த கூட்டத்தில் நானும் கலந்து கொள்ளுகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று கலந்து கொள்ளுகிற முதல் மாநாடு, முதல் கூட்டம். அந்த கூட்டத்திலே அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். MP Nachimuthu Mudaliar, நான், ஜே சுத்தானந்தம், இன்னும் 5 பேர் உள்ளே நுழைந்து MP Nachimuthu முதலியாருக்கு முதல் வரிசையில் அமர்வு. அதற்கு 4 வரிசைகள் தள்ளி நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். எம்ஜிஆர் அங்கே அமர்ந்திருக்கிறார். கீழே இறங்கி வந்து MP Nachimuthu முதலியாரை கையை பிடித்து மேடை கலைத்து செல்கிறார். இது நான் கண்ட கண்ணால் கண்ட சத்தியமான வார்த்தை. இதை நான் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த அளவிற்கு ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு தலைவர் நம்முடைய சமுதாயத்தின் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி யார் கையில் இருக்கிறது தெரியுமா? உங்கள் கையில் இருக்கிறது. அது எந்த முயற்சி தெரியுமா? மாவட்ட தலைவராக யார் இருந்தாலும் சரி, மாநில தலைவராக யார் இருந்தாலும் சரி, அந்த தலைவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை சிரமேல் தாங்கி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி காமித்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். நந்தகோபால் பின்னாலும் ஆசை தம்பி பின்னாலும் இன்றைக்கு இருக்கிற 5000 பேர் நாளைக்கு 50,000 பேர் ஆக மாறுவார்கள் என்கிற எண்ணம் இந்த அரசாங்கத்திற்கு உருவாகுமானால் நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலையே வேறு. KPK Selvaraj அவர்கள் ஒரு மாநில மாநாடு கூட்டுகிறார், அவருக்கு பின்னால் 5 லட்சம் பேர் கூடுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய நிலைமையே வேறு. அதை இந்த சமுதாயத்தினுடைய பலனுக்காக நாம் அதனை சீர்தூக்கி செல்ல வேண்டும். இதுவெல்லாம் ஒட்டுமொத்தமாக சிந்தித்து பார்த்தீர்களானால் உங்களுக்கு ஓட்டு எத்தனை சதவீதம் என்பதை பொறுத்துத்தான், உங்களுடைய பார்கெய்னிங் பவர் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான். நான் சொன்னேன் அல்லவா, நாம் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். யார் சொன்னது ஒற்றுமை இல்லை என்று சொன்னேன் அல்லவா? இந்த விஷயத்தில் நாம் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறோம். ஒரு தீர்மானம் போட்டோம். முதலாவது மாநில மாநாட்டில் போட்ட தீர்மானம், செங்குந்தரிடத்திலே ஒற்றுமை வேண்டும் என்று. அந்த ஒற்றை தீர்மானம் இன்று வரையிலும் மாறாமல் ஒவ்வொரு தீர்மானமாக போட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. இன்றைக்கு மாநாட்டில் தீர்மானம் போட வேண்டும் என்றாலும் கூட செங்குந்தர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். என்ன கொடுமை! எப்போதும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் என்றுமே மாறாதிருக்கிற ஒரு தீர்மானத்தை நாம் கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் நம்மிடத்திலே வர வேண்டும். நாம் இன்னும் அடிபதற்கும் அடிபடிவதற்கும் இழப்பதற்கும் ஏதும் இல்லை. அந்த அளவிற்கு நாம் இழந்து விட்டோம். அதிகாரத்தில், கல்வியில், பலத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில், செல்வாக்கில், தொழிலில், எந்த துறையானாலும் அந்த துறையில் நம்மவர்கள் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் ஒற்றுமையாக இருப்பதால் மட்டுமே அதனை சாதிக்க முடியும். MP Nachimuthu Mudaliar அவர்கள் நினைத்து பாருங்கள், ரிசர்வ் பேங்கினுடைய அட்வைசரி கமிட்டியில் 2 வருடம் பணிபுரிந்தார். ரிசர்வ் பேங்கினுடைய அட்வைசரி கமிட்டி 2 ஆண்டுகள் இருந்தார். தென்னிந்திய கூட்டுறவு சங்கத்தின் தென்னிந்திய கூட்டுறவு நெசவாளர் நூற்பாலையினுடைய தலைவராக 17 ஆண்டுகள் இருந்தார். ஹேண்ட்லூம் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலினுடைய மெம்பராக 35 ஆண்டுகள் இருந்தார். 35 ஆண்டுகள் இருந்த ஒரே நபர் இந்திய சரித்திரத்தில் MP Nachimuthu Mudaliar மட்டுமே. கோப்டெக்ஸினுடைய தலைவராக 17 ஆண்டுகள் இருந்தார். அதுவும் ஒரு சரித்திர சாதனை. இப்படிப்பட்ட சரித்திர சாதனைகளை எல்லாம் படைத்தவருக்கு பத்மஸ்ரீ என்ற விருதினை அரசாங்கம் காலம் தாழ்த்தித்தான் கொடுத்தது. ஆனாலும் காலம் தாழ்த்தியாவது கொடுத்தார்களே என்கிற ஆறுதல் நம்மிடத்திலே இருக்கிறது. அது கைத்தறியினுடைய காவலர் என்று சொல்லுவார்கள், கைத்தறியினுடைய தாய் என்று சொல்லுவார்கள். அவர் கூட தீர்மானத்தில் மாற்றுத் தொழிலுக்கான தேவை இப்போது நமக்கு இருக்கிறது என்கிற தீர்மானத்தையும் முன்மொழிந்தார்கள். நாம் முன்மொழிந்த தீர்மானங்கள் பல. கல்வியில் நம்மவர்கள் முன்னேற வேண்டும், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தல் வேண்டும், கூட்டு திருமணங்கள் நடத்த வேண்டும், சிக்கன திருமணங்கள் நடத்த வேண்டும், தொழிலில் நம்மவர்கள் முன்னேற வேண்டும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளில் நம்மவருக்கு வேட்பாளர் கிடைத்தால் அவருக்கே நாம் ஒட்டுமொத்தமாக திரண்டு வாக்களிக்க வேண்டும் என்கிற அரசியல் தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானங்கள் எல்லாம் நம்முடைய பெரும் தலைவர்களெல்லாம் தீட்டிய தீர்மானங்கள் இன்னும் நிலுவையிலே தான் இருக்கிறது. அந்த தீர்மானங்களை எல்லாம் மீண்டும் ஒருமுறை நாம் தீர்மானமாக நிறைவேற்றுவோம். நாம் எல்லோரும் மாவட்ட சங்கத்தை பலப்படுத்த வேண்டும், மாநில சங்கத்தை பலப்படுத்த வேண்டும். அதற்கு எல்லோரும் நாம் ஒற்றுமையை பேண வேண்டும் என்று கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.